அடுத்ததாக நாங்கள் சிஸ்டர் சுகு சுகுமாரி வத்தலை க- அஹ், கொழும்பு ஸ்ரீலங்காவிலிருந்து வந்து வார்- வார்த்தையை பகிர்ந்து கொள்வார். அஹ், அவரை அரவழைக்கும் முதல் நான் ஆங்கிலத்திலே அதை இன்ட்ரடக்ஷனை கொடுத்துவிட்டு அவரை அர- அரவழைப்போம். I would like to invite Sister Sugumari all the way from Wattala, Sri Lanka, who would come and share the word this evening with us. Uh, uh, Sister Sugumari, uh, அழைப்பில் நிற்கிறீர்கள். அஹ், இணைப்பில் இருந்து அஹ், வந்து அஹ், எங்க- எங்களுடன் உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நூற்றி பத்து நாடுகள் நிற்கிறார்கள் கேட்பதற்கு. God bless you. அத்துடன் உங்களுடைய உ- உங்களுடைய அப்பா இறந்ததை பற்றி கேள்விப்பட்டோம்.
God bless you.
நான் அதுக்காக ஜெபித்தோம். அஹ், நீங்கள் அந்த வார்த்தையை கேட்டிருந்தீர்கள். அஹ், மரணமே எங்கே உன் கூர், எங்கே உன் வெற்றி என்று அவர் கூறியிருந்தார். அதே போல உங்கள் அப்பா பரலோகத்தில் இருக்கிறார், அவருடைய சன்னிதானத்திலே. அதை நீங்கள் கேட்டு என்கரேஜ் ஆகியிருப்பீர்கள். God bless you.
Amen, sister. Thank you, sister. Thank you. கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராக, ஜீவிக்கிறவராக, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா. அஹ் நித்திய வெளிச்சத்துக்கூடாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதைட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நேரத்திலும் கூட திருப்பிக் கொள்ளுங்கள். உபாகமம் ஆறாம் அதிகாரம். உபாகமம் ஆறாம் அதிகாரத்துக்கான தலைப்பை நான் தருகிறேன். தேவனாகிய கர்த்தரில் அன்பு செலுத்துங்கள் என்பதாக. அல்லேலூயா. இந்த தலைப்போடு அஹ் கொஞ்ச நேரம் தான் இருக்கிற அந்த அந்த நேரத்திலே நாங்கள் தியானத்தை நாங்கள் மேற்கொள்ளுவோம். அல்லேலூயா. அங்க சொல்லப்படுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீ உன் குமாரனும் உன் குமாரத்தியும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதினாலே உன் வாழ்நாள்கள் நீடித்திருக்கும்படி. இப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்நாள் இந்த பூமியிலே நீடித்து நீடித்து இருக்கும்படி முதலாவது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாங்கள் அன்பு செலுத்த வேண்டும். அவர் கண்ணுக்கு புலப்படாத தகப்பன் தான். ஆனால் அவர் எங்களை உருவாக்கினார். நாங்கள் அவரை பார்த்தோம் என்றால் இந்த உலகத்தில் நாங்கள் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட பெரிய தெய்வமாக இருக்கிறார். ஆகவே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு சொன்னார்கள் மோசே இடத்திலே, மோசே நீ பேசு, நாங்கள் கேட்கிறோம், அவர் பேசக்கூடாது. அவர் பேசும் பொழுது எங்களுக்கு பயமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை அங்கு வரும் பொழுது இடி இடிக்கிறது போல, மின்னல் அப்படியே வந்து அங்கு போகிறது போல ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஆகவே இதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அவர் பேசக்கூடாது, நீங்க பேசு, அவரிடத்துல நீ போய் பேசி அந்த காரியத்தை நீர் வந்து எங்களிடத்தில் சொல்லு என்பதாக அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு நாங்கள் பயப்படுக பயப்படவன். அவர் பயங்கரமான தகப்பனானாலும் அவர் அன்புள்ளவராக இருக்கிறார். இங்கு சொல்லப்படுகிறது, எங்களுடைய வாழ்நாள் இந்த பூமியிலே நீடித்திருக்க வேண்டும் என்றால் நாங்கள் தீர்க்க ஆயுசுடன் நாங்கள் மரிக்க வேண்டும் என்றால் நாங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தி அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாங்கள் செய்ய வேண்டும். அது இலகுவான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப கடினமான வாழ்க்கை. இல்லவே இல்லை. நான் சொல்லுகிறேன், அது கடினம் இல்லை. ஏனென்றால் அப்பா சொல்லுகிறதை எங்களுடைய வாழ்க்கையிலேயே நாங்கள் செயல்படுத்துகிறோம். ஆகவே அது பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆகவே அது இலகுவான ஒரு வாழ்க்கையாக, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு இலகுவான வாழ்க்கை என்பதாக நான் சொல்லுகிறேன். அதை கடைபிடித்து அதை ருசித்து அதன்படி நாங்கள் நடக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளை நாங்கள் பாக்கியம் பெற்ற பிள்ளைகளா இருக்கோம். அது இலகுவான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே இங்கு இவர் சொல்லுகிறார், அதாவது நீ உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தையும் நீயும் உன் பிள்ளைகளும் இல்லையா, உங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்ற, ஒரு குடும்பத்தை பத்தி சொல்லுகிறார். நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தையும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் க- கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதுனாலே உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலே கை கொள்வதற்காக உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாய் கர்த்தர் கற்பித்த கற்பனைகளும் கட்டளைகள் நியாயங்களும் இவைகளே என்பதாக அவர் சொல்கிறார். அது இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதரி சுதந்திரிக்க வேண்டும். ஏன்னா அந்த ஜனங்கள் வந்து தக கர்த்தருடைய பிள்ளைகளே எகிப்திலே பயங்கர கஷ்டத்தை அனுபவித்தார்கள். அவருடைய கஷ்டத்துக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி இல்லை. என்னன்னா அவ்வளவு கஷ்டம். அந்த புதிய பார்வோன் வந்து அந்த ஜனங்களை பயங்கரமாக நடத்தினான், பொறாமை கொண்டு நடத்தினான் இல்லையா? இந்த ஜனங்கள் வந்து எகிப்திய ஜனங்களை விட இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆஸ்தி பெருகுகிறது, எல்லா காரியங்களும் பெருகுகிறது. ஆகவே அந்த பொறாமையை நிமித்தம் அவன் என்ன செய்தான்? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை துன்பப்படுத்தினான். அவர்களுடைய கண்ணீர் தேவனுடைய சமூகத்திலே எட்டினது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே கண்ணீர் விடும் பொழுது, வேதனையோடு நாங்கள் செபிக்கும் பொழுது, கண்ணீர் பாங்க அங்க அப்படி வரும் பொழுது அப்படியே சுட சூடா இருக்கும் இல்லையா? அந்த கண்ணீர் தேவனுடைய சமூகத்துல விடும் பொழுது அது ஆவியாக தேவனுடைய சமூகத்துக்குள்ளே அது போய் விழுகிறதாக இருக்கிறது. மழை பாருங்க, அது அப்படியே இல்லையா, அந்த வானத்துல இருக்கிற அந்த மழையானது இந்த பூமிக்கு பெய்கிறது, திரும்ப அது ஆவியாகி மேலே போகிறது போல எங்களுடைய கண்ணீரானது தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் ஆஹ் ஊற்றி ஜெபிக்க, இந்த கண்ணீரை தேவனுடைய சமூகத்திலே ஊற்றி ஜெபிக்கும் பொழுது அந்த கண்ணீர் அங்கு தேவனுடைய சமூகத்திலே கேட்கப்படுகிறதாக இருக்கிறது. அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சமூகத்திலே அங்கு அழுதார்கள். அப்பொழுதுதான் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். எனக்கு எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காத ஆண்டவரே என்று சொன்ன அந்த மாத்திரத்திலே தேவன் அந்த ஜனங்களை நினைவு கொண்டு அந்த ஜனங்களுக்காக எவ்வளவு காரியங்களை செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே செங்கடலை இரண்டாக பிளந்தது பெரிய ஒரு அதிசயம். ஆகவே தேவ தூதர்கள் கொடுக்கிற அந்த மன்னாவை கொடுத்தது பெரிய அதிசயம். வனாந்திரத்திலே ஊற்றுக்களை உருவாக்கினது பெரிய அதிசயம். வனாந்திரத்திலே தண்ணீரை கொடுத்தது பெரிய அதிசயம். வனாந்திரத்திலே இவர்கள் கேட்ட இறைச்சியை கொடுத்தது பெரிய அதிசயம் வனாந்திரமான ஒரு இடத்திலே. ஆகவே இந்த ஜனங்களை அழகாக போஷித்தார். ஆகவே அப்பாவுடைய ஒரு விருப்பம் கானான் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் நிறுத்தி அவர்களை வைத்து என் பிள்ளைங்க வேதனைப்படாமல் வருத்தப்படாமல் வருத்தத்தின் அப்பத்தை புசிக்காமல் என் பிள்ளைங்க நன்றாக சாப்பிட்டு திருப்தியாக அங்கு இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் நினைத்தார். எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறார். போகிற வழியிலே எல்லா காரியங்களும் அங்கு கற்பிக்கப்படுகிறது. வனாந்தரத்திலே இந்த ஜனங்களுக்கு அப்பா கற்பிக்காத ஒரு காரியம் கிடையாது. எல்லாவற்றையும் அழகாக நேர்த்தியாக அவர் கற்பித்து கொடுத்து அவர்களுடைய தேவனாக இருந்த அவர்களோடே கூட இருந்தார். ஆகவே இவர் சொல்லுகிறார் தான், நீ என்னுடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் கைக்கொள். ஏ பத்து கட்டளைகளை கொடுத்து அதை நம்ம கடைபிடிச்சோம்னா நாங்க ஒரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்க உலகத்துக்குள்ளே ஓடி போக மாட்டோம். ஆண்டவர் கொடுத்த தேவனாய் கர்த்தர் கொடுத்த அந்த பத்து கட்டளைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அது எங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தி கொள்ளும் பொழுது அதுல இருக்க அந்த பத்து காரியங்களையும் கடைபிடித்து உண்மையோடு வாழ்ந்தாலே போதும், பரலோக ராஜ்யம் எங்களுக்குரியது. அல்லேலூயா. ஆக இதைதான் நீங்க சொல்லுகிறார் பாருங்க. இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கும், பாத்தீங்களா, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய செய்தால் நலமானதாய் செய்தால் சாவதானமாயிரு. அதாவது செய் அவைகளின்படியே படி செய்ய சாவதானமாயிரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆக அருமையான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் நீ செய்ய சாவதானமாயிரு. காலமெல்லாம் உங்கள் தேவனாய கர்த்தருக்கு பயந்து நீங்கள் நடந்து நீடித்த வாழ்வை அங்கு அனுபவிப்பீர்கள். ஆகவே கர்த்தருடைய பிள்ளை சொல்ல கேளுங்கள், கீழ்ப்படிய கவனமாய் இருங்கள். கீழ்ப்படிந்தால் நீங்கள் நலமாய் இருப்பீர்கள். பாலும் தேனும் அங்கு வழிந்தோடுகிற அந்த தேசத்திலே உங்கள் அதாவது தகப்பனாகிய உங்கள் தகப்பனுடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்தபடியே மிகுதியாய் பெருகுவீர்கள் என்பதாக அவர் அழகாக நேர்த்தியாக அந்த வசனத்தை அவர் சொல்லுகிறார் இல்லையா? இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே கர்த்தருடைய பிள்ளைகளே அவரை தவிர வேறொரு தேவன் கிடையவே கிடையாது.
அவரே கன்மலையாகிய தேவன். அவர் தான் அந்த வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையில இரட்சகராக இருக்கிறார். உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன் அவர் ஒருவராக இருக்கிறார். நான் சொல்லுவேன், அவரை அன்றி இந்த உலகத்திலே வேறொரு தேவன் கிடையவே கிடையாது என்பதாக. அதே போல இங்கு சொல்கிறார், இஸ்ரவேலை கேள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அல்லேலூயா. நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத் உன் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எங்களுடைய உள்ளான இருதயத்தின் ஆழத்தில் இருந்து அப்பாவிடத்து அப்பாவுக்கு நாங்கள் அன்பு செலுத்த வேண்டும். காலையும் மாலையும் அந்தி நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் படுக்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் இதை நாங்கள் நினைவு கூற வேண்டும் கர்த்தருடைய பிள்ளை. இதை தவிர எங்களுக்கு வேறொரு நினைவுகள் கிடையவே கிடையாது இந்த உலகத்திலே. உண்மையாக ஆண்டவருடைய ரத்தத்தினால் நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருந்தால் இவ்விதமாகத்தான் நாங்கள் நடப்போம். வெட்டி பேச்சுகளுக்கு விலகி இருப்போம், தேவையற்ற காரியங்களுக்கு நாங்கள் விலகி இருப்போம், சண்டைகளுக்கு நாங்கள் தூரமாவோம். ஆக பெரிய அந்த நிறைய காரியங்கள் இருக்கிறது, மாம்சத்துக்குரிய காரியங்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல அங்க இருபத்தி ரெண்டாவது அப்படியே அது கீழே நீங்க வாசித்துக் கொண்டு போனீர்கள் என்றால் மாம்சத்துக்குரிய காரியங்கள் அவ்வளவு இருக்கிறது புதிய ஏற்பாட்டிலே. ஆகவே அதெல்லாம் நாங்கள் விலக்கி கர்த்தருடைய பிள்ளை அதை குப்பை என்று தள்ளி பரிசுத்தமான ஒரு நினைவுகளோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்ந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளை நாங்கள் தான் நாங்கள் ஆசீர்வதிக்க இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அது மாத்திரமல்ல, இந்த கர்த்தராகிய தேவனை நாங்கள் ஆராதனை செய்யும் பொழுது, நாங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது, நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் வந்து முகம் கொடுக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய உள்ளான இருதயத்தின் ஆழத்தில் இருந்து அப்பாவை நாங்கள் நேசித்தோம் என நிச்சயமாக அவர் வந்து எங்களை விட்டு ஒரு நாள் அவர் பிரிந்து போக மாட்டார், எங்களை கைவிட மாட்டார். சொன்னார் இல்லையா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பதாக. உன்னை பாருப்பா, உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய பிரச்சனைகள், மதில்கள், எங்களுடைய தடைகள், மதில் வந்து ஒரு தடை, ஒரு இதா இருக்க ஒரு முன்னேற்றத்துக்கு அங்க அப்பாட் போக முடியாதபடி ஒரு தடை சுவராக இருக்கிறது. அப்பா அப்பா சொல்றாரு, உன்னை உள்ளங்கையில நான் வரைஞ்சிருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பதாக இருக்கிறது, நீ ஏன் பயப்படுற, ஏன் கலங்குறாய் இல்லையா, நீ ஏன் தேங்குகிறாய் இல்லையா? ஆகவே எங்களுடைய மதில்கள், எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய நோய்கள், எங்களுடைய துக்கங்கள் எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்க அதுக்குரிய பதில்களை அவர் கொடுப்பார். உலகமே துக்கமாக இருந்தாலும், உலகமே கலங்கி போய் நின்றாலும், உலகமே சஞ்சலமாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, முழு அஹ் அங்கு இருதயத்திலிருந்து முழு பலனையும் கொடுத்து அப்பாவை நாங்கள் அன்பு செலுத்தும் பொழுது நாங்கள் ஒருபோதும் கைவிடாத பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம். அல்லேலூயா. நாங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. நான் சொல்ற இந்த வார்த்தையெல்லாம் உன்னுடைய இருதயத்திலே இருப்பதாக. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுதி இருக்கிற எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி நீ என்ன செய்ய, உன் பிள்ளைகளுக்கு அதை வந்து ஷேர் பண்ணு. அதான் சொல்றாரு, நீ வந்து நீ மாத்திரம் காரியங்களை கடைபிடிக்க கூடாது, உன் பிள்ளைகளுக்கு நீ அதை சொல்லிக் கொடு. எங்க பிள்ளைகளுக்கு நாங்க அதை சொல்லிக் கொடுக்கணும். நாங்க மரித்து போனவுடன் அவர்கள் ஸ்ட்ராங்கா நிற்க வேண்டும் இந்த உலகத்திலே. அவர்கள் கர்த்தருடைய பாதத்திலே நிற்க வேண்டும். அவர்கள் கர்த்தருக்குள்ளாக வாழ வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசி பேசிக்கிட்டே இருக்கணும். நடக்கிற போது பேசணும். தேவையற்ற காரியங்கள் உள்ளான இருதயத்திலே வருவதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளை வரும், விரட்டி விடணும். போ, என்னுடைய ஆத்மாக்குள்ள நீ வரக்கூடாது, ஆஹ் என்னுடைய ஆவிக்குள்ள நீ வரக்கூடாது, தீய செயல்கள் வரக்கூடாது, தீய பேச்சுகள் வரக்கூடாது, பொறாமை எண்ணங்கள் வரக்கூடாது, புறங்கூறுதல் வரக்கூடாது, பொய் என்னுடைய நாவுக்குள்ளே வரக்கூடாது என்பதாக நாங்கள் விரட்டி விரட்டி ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இதுக்குள்ளே தங்குவார். இது தேவனுடைய ஆலயம் என்பதாக சொல்லப்படுகிறது. வெற்றி கூடு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் மரணங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதுக்குள்ள இந்த ஆவி ஆத்துமாவும் இருக்கும் வரைக்கும் தான் இதுக்கு கனம், மதிப்பு, பெருமை எல்லாமே இருக்கிறது. இந்த ஆவி ஆத்துமா அதை விட்டு எழும்பி போய் நின்று பார்த்துச்சுன்னா அது ஒரு இல்லையா மரக்கட்டையாக இருக்கு. அதை எங்க தூக்கி போட்டாதான் ஆஹ் அது அதுக்கு என்ன தெரிய போகிறது? ஒரு சாக்கடையில போட்டாலும் அதுக்கு தெரியாது, தண்ணீர்ல போட்டாலும் தெரியாது, குப்பை கூளத்துல போட்டாலும் தெரியாது. ஆகவே இதுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியும் ஆத்மாவும் மிகவும் பெருமதியானதாக இருக்கிறது. ஆகவே இந்த சரீர இந்த வெற்றுக்கூடு கர்த்தருடைய ஆலயமாக இருக்கிறது. ஆக உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆலயமாகிய சரீரத்தை நாங்கள் எப்பொழுதும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையினால் நிரப்ப வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ம்.
போகும் பொழுதும் வரும் பொழுதும் அமர்ந்திருக்கும் பொழுதும் படுக்கும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் அப்பாவை நோக்கி நாங்கள் தியானம் பண்ணி கொண்டிருப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக, அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியா இருக்க கடவுது. பாருங்க, உன் கையில கூட நீ கட்டிக்கொள்ளப்பா வார்த்தை இல்லையா, வார்த்தை அந்த காரியங்களை ஆகவே ஞாபகக்குறியாக நீ வைத்துக்கொள். அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கு அருவருப்பானதை உபாகமம் ஏழாம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு வாசிச்சு பாருங்க.
அருவருப்பானதை வீட்டிற்குள் எந்த ஒரு விதத்திலும் அனுமதிக்காதீர்கள். அருவருப்பான காரியங்கள், உதாரணமாக நான் சொல்லுகிறேன், தகாத கதை புத்தகங்கள், சினிமா காட்சிகள், சினிமா பாடல்கள் இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கிறத அந்த நாங்க வீட்டுக்குள்ள தங்கி இருக்கிறோம் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ள இப்பேற்பட்ட அருவருப்பான காரியங்களை நீங்கள் அனுமதிக்காதீங்க. ஆகவே அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. அப்ப சொல்ல நிலைக்கால்களின் மேல் எழுது. ஆஹ் அது எழுதுறது இல்லை, நாங்க வைத்து ஜெபிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளை, எங்கள் வீடு முழுவதும் வார்த்தையினால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்க வேண்டும், வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே அது அது எங்களுக்கு தெரியாத சிச்சுவேஷன் வந்து எங்களுக்கு தெரியாது. இது நாங்க இப்படியேதான் இருப்போமா, அல்ல எங்களுடைய சூழ்நிலை அப்படிதான் இருக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்லி நாங்க நினைப்போம். இல்லவே இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாறும். அது மாறு மாற்ற என் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும் போது நீ நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டு இருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ மர தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது, பாத்தீங்களா நான் சொன்னேன் இல்லையா, நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. உன் தேவனாகிய கர்த்தருடைய கோபம் உன்மேல் மூண்டு உன்னை பூமியில் வைக்காமல் அழித்து போடாதபடிக்கு உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களின் தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றாதிருப்பீர்களாக. அவருடைய வா அவருடைய வா அந்த அந்த பேரை கூட கர்த்தருடைய பிள்ளைகளை எங்களுடைய வாயில உச்சரிக்க கூடாது. அந்நிய தேவர்களின் நாமத்தை நாங்க உச்சரிக்கவே கூடாது. ஆகவே சொல்றாரு, உன் நடுவில் இருக்கிற உன் தேவனாய் கர்த்தர் எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கிறாரு. அவர் பிடிக்காது. அவருடைய நாமத்தை தொழுது அவர் பெற்ற பிள்ளைகள் நாங்கள். அவரைதான் அப்பான்னு கூப்பிடணும். அவரை அப்பாவான்னு கூப்பிடாம அவரை வெறுத்துட்டு இன்னொருத்தரை போய் அப்பா நீங்க தான் என்னைய பெற்றெடுத்தீங்க, நீங்க தான் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, நீங்க தான் என்னை வளர்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு எங்களுக்கு வேதனை வரும், எரிச்சலா இருக்கு இல்லையா? அதே போல அவர் எரிச்சல் உள்ள தகப்பனா இருக்கிறார். அவரை தான் நினைக்கணும், அவரோட தான் இருக்கணும். அவரு வந்து எந்த விதத்திலும் எங்களை அவர் விட்டு கொடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாத தேவனாக இருக்கிறார். பாருங்க, நீங்கள் மாசாவிலே செய்தது போல் உங்கள் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பார் இருப்பீர்களாக. இந்த ஜனங்கள் இருக்காங்களே, இவ்வளவு காரியங்கள் சொல்லியும் கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, இவ்வளவு காரியங்கள் அப்பா சொல்லி இருக்கிறாரு. ஆனா பாருங்க, கானான் தேசத்தை ரெண்டே ரெண்டு பேர் தான் சுதந்திரத்துக் கொண்டாங்க இல்லையா? யோசுவா காலேப்பும் வந்து ரெண்டு பேரும் தான் போனாங்க. ஆகவே இந்த ஜனங்கள் அந்நிய அந்த போய் வர்றவங்களுடைய அந்த வேவுக்காரருடைய அந்த பேச்சை கேட்டு ஐயோ பயந்தாங்க, அங்க போய் எங்களுக்கு என்ன நடக்குமோ தெரியாதுன்னு சொல்லி. ஆகவே கர்த்தருடைய பிள்ளை கொஞ்சம் நாற்பது வருடம் முடிய முடிய போந்த போயிட்டாங்க. அந்த போ ஆட்களையும் அனுப்பிட்டாங்க, தேசம் கிட்ட போயிட்டாங்க. ஆனா இழந்து போயிட்டாங்க. பாத்தீங்களா, ரெண்டு பேரும் தான் அதுக்குள்ள போக கிடைச்சது. ஆகவே சில நேரங்களிலே கர்த்தர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் தவற விடுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை நாங்கள் அசட்டை பண்ணுகிறோம். அவர் என்ன சொல்றது, நாங்க என்ன செய்யறதுங்கிற மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்தோம் என்றால் ஒரு நாள் நாங்கள் கானானை சுதந்திரிக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொன்னபடி செய்தால் கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொன்னபடி எங்களுடைய வாழ்க்கையிலே அது, அதாவது வாழ்க்கையிலே கிரியையிலே அது போடும் பொழுது, அதன்படி நாங்கள் நடக்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனாக இருக்க, என்னையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்க. அவர் சொன்னார், உன்னை வாளாக்காமல் நான் தலையாக்குவேன் என்பதாக. உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நினைக்கிறேன் பதினைந்து அது வசனம், அந்த அந்த வசனங்கள்ல தான் இருக்கிறது என்பதாக நான் நினைக்கிறேன். ஆகவே உன்னை வாளாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். அப்பாவுக்கு விருப்பம் அவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் கீழே போய் கொண்டு இருக்கிறது விருப்பமே கிடையாது. அவர் வந்து மேல போறதுதான். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் கனப்படுவதை அவர் விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லா ஸ்தானத்தில உயர்த்தப்படுகிறதை அவர் விரும்புகிறார். அவருக்கு சந்தோஷம். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் நாற்பது நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளோட படிக்கிறாங்க. நாங்களும் போய் அமர்ந்திருக்கிறோம். எங்க பிள்ளைகள் வந்து எங்களுடைய நாங்கள் பெற்ற எங்களுடைய பிள்ளைகள் அந்த இடத்திலே போய் முதலாவது பிரைஸை வாங்கி கொள்ளும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு கனமாக இருக்கிறது, எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இல்லையா? ஆகவே முதன்மையான இடத்திலே எங்களை அவருடைய பிள்ளைகள் இருப்பதை அவர் விரும்புகிற தகப்பனாக இருக்கிறார். ஆகவே நாங்கள் முதன்மையான இடத்திலே இருக்க வேண்டும் என்றால் ஆஹ் அவருடைய சமூகத்திலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அவரோடு கூட நாங்கள் வேரூண்ட வேண்டும். அவருடைய பாதத்திலே நாங்கள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆஹ் நாட்டப்பட வேண்டும், பிடுங்கப்படக்கூடாது. ஆகவே நாட்டப்பட்டு நல்ல நல்ல அதாவது அஹ் நீர்ப்பாய்ச்சலான ஓரங்களிலே அங்கு நடப்பட்ட ஒரு மரத்தை போல ஒவ்வொரு நாளும் தப்பாமல் கனி கொடுக்கிற பிள்ளைகள் நாங்கள் இருப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளை அவரோடு கூட நாங்கள் இருக்கும் பொழுது அவர் இவ்விதமாக எங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனாக இருக்கிறார். நிறைய ஆசீர்வாதமான காரியங்களை தான் வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறார். சாபம் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் அப்பாவோடு கூட நடக்க வேண்டும். அது நிறைய விஷயம் அவர் வந்து நிறைய காரியங்கள் அவர் வந்து அந்த ஆறாவது அதிகாரத்துல அப்படியே சொல்லிக் கொண்டு போகிறார். அதை நீங்க வாசிங்க பாருங்க. பதினேழாவது வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கருத்தாய் கைக்கொள்வீர்களாக. நீங்க நன்றாய் இருக்கிறதற்கும் கர்த்தரும் கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த நல்ல தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்திரிப்பதற்கும் கர்த்தர் தாம் சொன்னபடி உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்கள் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக என்பதாக அங்க அப்பா அழகாக நேர்த்தியாக அங்க சொல்லுகிற ஒரு விஷயத்தை நாங்கள் பா- காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, விதமாக ஆறாம் உபாகமம் ஆறாம் அதிகாரத்தை அப்படியே தொடர்ந்து நீங்க வாசிங்க. பெரிய காரியங்கள் அங்கு உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். அல்லேலூயா. ஆகவே தொடர்ந்து செபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.